நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். இந்த வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால் யார் மூலமாய் யாருக்கு சொல்லப்பட்டது? மோசே இஸ்ரவேல் புத்திரரை பார்த்து சொல்கிறார். எதற்காக சொல்கிறார்? மோசேக்கு நூற்றி இருபது வயதுள்ள கிழவனானான், வயதாயிற்று. இதுவரை மோசே இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழகாய் நடத்தி வருகிறார். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே நானூற்றி முப்பது வருஷம் அடிமை அடிமைகளாயிருக்கிறார்கள். அவருடைய கூக்குரல் தேவ சந்நிதியிலே எட்டினபடியினாலே தெய்வம் மோசே என்கிற பக்தனை அனுப்புகிறார். பல வாதைகளை எல்லாம் அங்கு அனுப்புகிறார். அப்படி அவர்களை எகிப்திலிருந்தே தெய்வம் கொண்டு வருகிறார். இந்த யாத்திரையிலே பல ஜாதிகள் அவருக்கு எதிராய் வருகிறார்கள். இந்த மோசேயின் மூலமாய் தெய்வம் அவர்களுக்கு உதவி செய்கிறார். யாத்திரையிலே பசி வருகிறது, மன்னாவை கொடுக்கிறார். தாகம் வருகிறது, கற்பாறையிலிருந்து தண்ணீரை கொடுக்கிறார். இப்படி பல அற்புதங்களை எல்லாம் தெய்வம் மோசேயின் மூலமாய், மோசேயின் வழிநடத்தலின் மூலமாய் செய்கிறார். அவர்கள் பாவம் செய்கிறார்கள், இந்த தெய்வ மனிதன் அவர்களுக்காய் வேண்டுதல் செய்கிறார். இதனால் தெய்வம் அவர்களை மன்னிக்கிறார். இப்படி மோசேயின் மூலமாய் மோசேயின் மூலமாய் இதுவரை தெய்வம் அவர்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார், அவர்களையும் நடத்தினார். ஆனால் இப்பொழுதோ இந்த மோசேக்கு வயசாயிடுச்சு, நூற்றி இருபது வயசாயிடுச்சு. நான் இனி போக்கும் வரத்துமாய் இருக்கக்கூடாது, அதனால நான் இனி உங்களை நடத்த முடியாது என்று சொல்லுகிறார். அங்கு இந்த மோசேயும் இந்த ஆரோனையும் சாரி யோசுவாவையும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் பார்த்து சொல்கிறார், இனி நான் உங்களை நடத்த முடியாது, நான் கிழவனாகி போனேன், எனக்கு பலன் இல்லாமல் போனது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துவார். அவர் உங்களுக்கு முன்பே சென்று கோணலான வழிகளை செவ்வையாக்குவார். உங்களுக்கு முன்பாக கடந்து போவார். உங்களுக்கு முன்பாக சென்று அற்புதங்களை அதிசயங்களை செய்வார். அவர்தாமே உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகாமலும் உங்களோடு கூட இருந்து நடத்துவார் என்று சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்கிறேன், ஒருவேளை இதுவரை உங்கள் தாயும் தகப்பனும் உங்களை நடத்திருக்கலாம், நீங்கள் நேசிக்கிறவர்களும் உங்களை நேசிக்கிற ஒருவேளை இதுவரை நடத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் நேசிப்பேன் என்று சொல்லியும் உங்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லியும் ஒருவேளை உங்களை கைவிட்டிருக்கலாம். ஆனால் இந்த வேதம் சொல்லுகிறது, இந்த மோசே சொன்னது போல, மோசே ஒருவேளை கைவிட்டிருக்கலாம், மோசே ஒருவேளை இந்த ஜனத்தை இனி நடத்தாமல் போகலாம். ஆனால் அதை போல நம்மை நடத்துவதற்கு, நம்மை ஆற்றுவதற்கு, நம்மை தேற்றுவதற்கு யாரு நடத்தாம போனாலும், யாரு நம்மள ஒரு நற்பாதையிலே உதவி செய்யாமல் போனாலும் தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆகவே யாரு கைவிட்டாங்க, யாரு நமக்கு உதவி இல்லை அப்படிங்கிற ஒரு கலக்கம் உங்களுக்கு இருந்து நாம் பயப்படாதுங்க. இந்த வார்த்தை சொல்லுகிறது, இதுவரை நடத்துகிறவர் உங்களை நடத்தாமல் இருக்கலாம், ஆனால் நடத்துகிறவர் தேவனாகிய கர்த்தர் கடைசி வரை உங்களை அழைத்த தெய்வம் கடைசி வரை நடத்துவார். கடைசி வரை உங்களுக்கு நன்மை செய்வார். ஒருவேளை நீங்கள் அறியாத தேசங்களிலே இருக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று நீங்கள் பயப்பட்டுக் கொண்டிருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்கள் யாத்திரையிலே, உங்கள் பிரயாணத்திலே, உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு பகுதியிலே, எல்லா இடங்களிலேயும் அவரே உங்களோடு கூட இருந்து விலகாமலும் கைவிடாமலும் உங்களை பாதுகாப்பார். அவர் விலகாத தெய்வம், நம்மை கண்ணின் மணி போல பாதுகாக்கிற தெய்வம், இஸ்ரவேலை காக்கிற தெய்வம் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று வேதம் சொல்கிறது. பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் உங்களை சேதப்படுத்தல் என்று சொன்ன தெய்வம் உங்களை கைவிடாமல் பாதுகாப்பார். உங்கள் பிள்ளைகளை கைவிடாமல் பாதுகாப்பார். உங்கள் தலைமுறையை பாதுகாப்பார். உங்கள் குடும்பங்களை பாதுகாப்பார். நீங்கள் எல்லாம் எங்கெல்லாம் செல்கிறீர்களோ அங்கெல்லாம் தம்முடைய தூதனை அனுப்பி யாத்திரையிலே எவ்வளவு பெரிய சத்துருக்கள் வந்தாலும், இடையூறுகள் வந்தாலும், உங்கள் வாழ்க்கை பிரயாணத்திலே நன்மைகளை தடை செய்வதற்கு சத்துரு பல ஆயுதங்களை கொண்டு வந்தாலும் தெய்வம் அதை அதற்கெதிராக தெய்வம் யுத்தம் பண்ணி உங்களுக்கு நன்மை செய்வார். ஆகவே தைரியம் உள்ளவர்களாயிருங்கள். உங்கள் தேவைகளிலும் ஒருவேளை நீங்க ஒரு பெரிய வியாதியின் ஒரு வியாதியில நீங்க கடந்து போயிட்டு இருக்கலாம். ஆனால் தெய்வம் ஒருவேளை உங்கள் மருத்துவர் உங்களை கைவிட்டிருக்கலாம். இந்த வியாதி இனி இந்த வியாதிக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது, இந்த வியாதி வந்துச்சு இனி என்னால ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு இந்த உங்கள் மருத்துவர் ஒருவேளை சொல்லியிருக்கலாம். ஆனால் தெய்வம் உங்களை பார்த்து சொல்கிறார், கைவிடாத தெய்வம், நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தெய்வம் உங்களை குணமாக்குவார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். கைவிடாமல் தெய்வம் உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஒரு பூரண ஆயுசு நாட்களை தெய்வம் தந்தருளுவார். இது கர்த்தரால் ஆகும், ஏனென்றால் அவர் கைவிடாமல் நம்மை நடத்துகிற தெய்வம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.